ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரத்துக்கு மிக அருகில் உள்ள ஒரு சூப்பரான வீடு தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்என்டி கம்பெனி பக்கத்துலேயும் வையாவூர் இண்டஸ்ட்ரியல் ஏரியா வரப்போகுது, அந்த ஏரியாவுக்கு பக்கத்துலேயும் இருக்குது. ஒரு 2 BHK வீடு தான். அது 2 பெட்ரூம் இருக்குது, ஒரு ஹாலு ஒரு கிச்சன் என்ற பேஸில் கட்டியிருக்காங்க. மொத்தம் 700 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கட்டின ஏரியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா 700 ஸ்கொயர் ஃபீட்டும் கட்டியிருக்காங்க. பால் சீலிங் கட்டியிருக்காங்க, மேலே இன்டீரியர் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்லாம் ஃபுல்லாக ஃபர்னிஷ்டாக இருக்குது. ஃபர்னிஷ் ஒர்க்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு சூப்பரான பிளேஸ் தான். வந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே சாய் வாங்கிட்டு நீங்கள் இருக்கலாம். நல்ல பிளேஸில் நல்ல லொக்கேஷனில் இருக்கிற ஒரு சூப்பரான வீடு தான் இது. அதாவது காஞ்சிபுரம் பைபாஸ் இருக்குல்ல, அந்த காஞ்சிபுரம் சென்னை டு பெங்களூர் பைபாஸுக்கு பக்கத்தில், மிக பக்கத்தில் தான் இந்த வீடு இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரண்ட்டில் ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிவி ஸ்டாண்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பக்காவாக இருக்குது. செகண்ட் பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. மேல் தகவலுக்கு ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.